நாங்கள் சிப்காட் அமைப்போம் என்று நிலத்தை கேட்டால் கொடுக்க மறுத்தால் உங்களை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த போது முதல் முதலில் குரல் கொடுத்தவர் அன்புமணி அவர்கள். அது மட்டுமா, பரந்தூரில் விளைநிலங்களை அபகரித்து தான் நான் விமான நிலையம் அமைப்பேன். அது மட்டுமல்ல, அவர் ஒரு பசுமை போராளி கொள்கை ரீதியாக. எனவே அங்க இருக்கிற ஏரிகளை அபகரித்துத்தான் விமான நிலையம் அமைப்பேன், விடமாட்டேன் என்று முதல் முதலில் போராட்டம் நடத்தியவர் அன்புமணி அவர்கள். நெய்வேலியில் நட்ட பயிரை அழித்து விட்டுத்தான் நான் கிணறு அமைப்பேன் என்னைக்கு நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் நிறுவனம் அறிவித்தது. எதிர்த்து குரல் கொடுத்து போராடினார். அந்த போராட்டம் அநேகமாக நம் வாழ்நாள் நடந்துவிட்ட ஒரு வீரம் செறிந்த போராட்டம், நெய்வேலியை மீட்டெடுப்பதற்கான போராட்டம். எனவே ஒவ்வொரு களத்திலும் ஐயா அவர்களுடைய வழியை பின்பற்றி, கொள்கையை பின்பற்றி அடிபிறழாமல் எங்கள் பகுதியில் சொல்வார்கள், அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்கிறது என்று. அது அன்புமணிதான் என்பதை பறைசாற்றுகிற வகையில் அவர் பிறந்த நாளில் சபதமேற்று இந்த தமிழகத்தை காப்பதற்கு, இந்த மக்களை காப்பதற்கு உரிமைகளை மீட்டெடுத்தால் தான் வெற்றி பெற முடியும் என்கிற வரலாற்று பாதையை இன்றைக்கு வழிவகுத்து அவர் பிறந்த நாளில் புறப்பட்டிருக்கிறார். அந்த வெற்றி கனியையும் அவர் பாத சுவடிகளில் அவர் அங்கே பறைசாற்றுவார் என்பதில் இருவேறு கருத்துக்களுக்கு இடமிருக்க முடியாது.